ஹாய் ப்ரோ, என் பேர் பார்த்தீங்கன்னா அப்துல் ரசாக். நம்ம என் ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா எம்ஆர் எலக்ட்ரானிக்ஸ், மயிலாப்பூர் சிட்டி சென்டர் ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம ஷாப் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, துபாயில் என்ன ப்ரைஸ் இருக்கோ ஐஃபோன்ஸு எல்லாமே அதே சேம் ப்ரைஸ்லேயே தரும். துபாயில் சிட்டி சாய்ஸில் என்ன ப்ரைஸ் தராங்களோ அதே ப்ரைஸும் நம்மக்கிட்டே இருக்குது. ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா நம்ம ஊரில். இதே நம்ம எம்ஆர் எலக்ட்ரானிக்ஸில் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா தான். With back case, temper and camera protection எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம் எப்படி இவ்வளோ கம்மியாக ப்ரைஸ் தரும்ன்ட்டு. வாங்க நானே உங்களுக்கு காட்டுறேன். ஆப்பிளில் நம்ம ஆப்பிள் டேரக்ட் சைட்லேயே போயிட்டு ஆப்பிள் வாரண்டி செக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் உள்ளக்க போயிட்டு உங்கள் சீரியல் நம்பர் என்ட்ரி பண்ணி ஆக்டிவேட்டோ நான் ஆக்டிவேட்டோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் Samsung S twenty four ultra அதுவும் நம்ம ஆஃபர் தரோம். நம்ம ஊரில் இந்தியன் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா S twenty four ultra twelve G B RAM two fifty six G B ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ஆன்லைன் ப்ரைஸ். இது நம்ம கிட்ட எடுத்தீங்கன்னா just one lakh two thousand தான் வரும். அதுக்கு பேக் கேஸ், டெம்பர் கிளாஸ் எல்லாமே பில் வித் பில் எல்லாமே எல்லா- எல்லாத்தோட சேர்த்தே கொடுத்துருவோம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கேம்ஸ்ல கூட நம்மகிட்ட பெஸ்ட் ஆஃபர்ஸ்லாம் இருக்குது ப்ரோ. பிஎஸ் ஃபைவ் ஸ்லிம்மும் பா பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் உங்களுக்கு ஐம்பத்தி ஐயாயிரரூவா வரும். அதே நம்மக்கிட்ட எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஐம்பத் நாற்பத்தி ஏழாயிரரூவா தான் வரும். With bill warranty, Sony warranty எல்லாமே தந்துடுவோம். நார்மல் நின்டெண்டோ எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட Meta Quest three, PlayStation V R எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மெட்டா குவெஸ்ட் த்ரீ உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி உங்களுக்கு ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் வரும். இது பிளே ஸ்டேஷன் விஆர் எடுத்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ வரும். நம்மகிட்ட பிஎஸ்ஃபைவ் போர்ட்டலும் இருக்குது. எது கேட்குறீங்களோ நம்ம ரெடி பண்ணி தரலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ட்ரோன்ஸ்லாம் கூட அவைலபிளாக இருக்குது ப்ரோ. ஸ்டார்டிங் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து நம்மகிட்ட ட்ரோன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹை காஸ்ட் ட்ரோன் இருக்குது. D J I Mini three Pro, Mini four Pro, Air three எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட ஆல் டைப் இம்போர்ட்டட் வாட்சஸ்லாம் இருக்குது ப்ரோ. நீங்கள் என்ன வாட்ச் கேட்குறீங்களோ நம்ம அது ப்ரீ ஆர்டர் பண்ணி எடுத்துடலாம். லைக் ரேடோ, ஒமேகா, ரோலக்ஸ் கூட நம்ம எடுத்துடலாம். நம்ம நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆப்பிளில் எல்லா ஸ்டாக்குமே இருக்குது. மேக் புக் இருக்குது, ஐமேக் இருக்குது, எல்லாமே இருக்குது. மேக் புக் ஸ்டார்டிங் ப்ரைஸ் நமக்கு வந்து மேக் புக் ஏர் எம் த்ரீ வரும், எம் டூ வரும், எம் ஒன் வரும். ஸ்டார்டிங் ப்ரைஸில் எம் ஒன் வந்து அறுபத்தி மூவாயிரரூவா வரும். சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் வரும் உங்களுக்கு. Eight G B RAM, two fifty six G B. ஐமேக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. எது கேட்குறீங்களோ நம்ம எடுத்துடலாம் ஆப்பிள் ஸ்டாக்கில். ஆப்பிள் ஸ்டாக் மட்டும் இல்லை, சாம்சங் மட்டும் இல்லை, எல்லாமே இருக்குது. Like Vivo, Oppo, one plus எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன ஸ்டாக் கேட்குறீங்களோ நம்ம பெஸ்ட் அண்ட் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே தரலாம். ஆன்லைனோட கம்மியாகவும் தரலாம். பில் வித் பில் வாரண்டியோட நான் தருவேன் உங்களுக்கு. சாம்சங் தவிர வேறு எல்லா ஸ்டாக்குமே நம்மகிட்ட இருக்குது. Like Vivo, Oppo, Mi, one plus எல்லாமே இருக்குது. நீங்கள் எது வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அதுக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். இல்லை இருந்தீங்கன்னா டேரெக்டாக ஷாப்புக்கு விசிட் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அப்படி அது வேறு டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா ஆஹ் நம்ம ஃப்ரீ காஸ்ட்லேயே நம்ம கொரியரும் பண்ணுறோம். அதில் நீங்கள் கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.